பார்லிமெண்ட் எலெக்ஷனை பொறுத்த வரையிலும் annamalai அவர்கள் கோயம்புத்தூர்ல வின் பண்ணிட்டா, இப்போ எப்படி ஒரு அப்பார்ட்மெண்ட்ல போயிட்டு ஒரு ஃப்ளாட் வாங்க போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாடல் ஹவுஸ் காமிப்பாங்க இல்லையா, இப்படி தாங்க இருக்கும், இதாங்க ஹால், இங்கே தான் வந்து கிச்சன், இப்படி தான் வச்சிருக்கோம். அதை பார்த்துக்க நம்ம 2 BHK வேணுமா 3 BHK வேணுமா பிளான் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் இது. அவர் கொடுத்த இந்த மேனிஃபெஸ்டோ வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக நிறைவேற்றுறதுக்கு எல்லா முயற்சியும் எடுக்கப்பட்டு சூப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க. இங்கே பாருங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, கோயம்புத்தூர்ல நாங்கள் வின் பண்ணோம், சொன்னதை அப்படியே செஞ்சிருக்கிறோம், சொன்ன காலகட்டத்தை செஞ்சிருக்கிறோம், நான் சொன்ன மாதிரி இந்த மேனிஃபெஸ்டோ இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் ரொம்ப பக்காவாக சொல்லக்கூடிய அளவுக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆணித்தரமாக எவிடன்ஸோடு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துருவார்.
மேம், இப்போ கோயம்புத்தூர் எடுத்துக்கலாம். இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வேலூர் சொன்னீங்க, லாஸ்ட் எலெக்ஷன் நடந்த பற்றி சொன்னீங்க. இப்போ புதுசாக புது கேண்டிடேட்ஸ் எல்லாமே கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா annamalai, singai ramachandran அவங்க இந்த மாதிரி பெரிய ஒரு டஃப் காம்படிஷனாக போயிட்டு இருக்காங்க. அதோட ரிசல்ட் எப்படி எதிர்பார்க்கலாம் நீங்கள்?
ரிசல்ட் எப்படி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு இப்போது நம்ம டீமே வந்து கோயம்புத்தூரில் எந்த அளவுக்கு அலசி ஆராய்ஞ்சோம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, நம்ம பார்த்துருப்போம் எந்த அளவுக்கு இருந்துச்சு சொல்லிட்டு. அங்கே வந்து ரெஸ்பான்ஸ் மக்கள்கிட்ட அப்படின்னு பார்க்கும்போது நல்லா கோயம்புத்தூர் நல்லா படித்த மக்கள் நிறைய விஷயங்கள் வந்து எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னா, நல்லா வளர்ச்சியை நோக்கி யார் வந்தால் பண்ணுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு வந்து ப்ராக்டிக்கலாகவே மக்கள் மத்தியில் இருக்குது. அது ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம். அதில் வந்துட்டு இப்போது திமுகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆதரவு அங்கே இருக்கோ அதே மாதிரி அதே கோயம்புத்தூர் மக்கள் மத்தியில் பாஜகவுக்கும் ஆதரவு, எஸ்பெஷலி annamalai அவர்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அது பார்ட்டி பிளஸ் மெம்பர் இப்படி ரெண்டுமே பார்க்கலாம். annamalai அவர்களுக்கான ஒரு ஆதரவு அப்படியும் பார்க்க முடியுது, பார்ட்டிக்கான ஒரு சப்போர்ட் அப்படியும் பார்க்க முடியுது. அவருக்கும் மிகப்பெரிய ஆதரவு அங்கே இருக்கு. அதிமுக ஆஸ் it is அவங்களுக்கே உண்டான ஒரு ஆதரவு மக்கள் அவங்களே இருக்க செய்கிறாங்க. அதிமுக தரப்புலேருந்து ஒரு சிலர் அங்கே சப்போர்ட்டாக இருந்தவங்க கூட பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறதையும் ஒரு சிலர் அங்கே பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி ஒரு கலவையான விஷயங்களா இருக்கு. இப்போ எப்படி நம்ம வேலூர்ல சொன்னோமோ டஃப் இருக்குன்னு சொன்னோமோ அதே மாதிரி கண்டிப்பாக ஈவன் கோயம்புத்தூர்லையும் அந்த டஃப் வந்து இருக்க தான் செய்யுது. பட் இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, annamalai அவர்கள் மீதான ஒரு எதிர்பார்ப்பு தான் இப்போ அதிகரிச்சு இருக்கு நம்ம வந்து சொல்லலாம். அது வந்து ரெண்டு ஃபேக்டர் இருக்கு. இப்போ நம்ம பார்த்த மாதிரி ஏற்கனவே அங்கே நிறைய பிஸ்னஸ் பர்சனாலிட்டி எல்லாருமே நம்ம பார்த்துருந்தோம், பேசியிருந்தோம், மக்களை சந்திச்சு பேசணும். அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அந்த ஒரு மக்கள் இருப்பாங்க இல்லையா, சம் கேட்டகரிஸ் அப்படின்னு பார்க்கும்போது பொதுமக்களும் தாண்டி அந்த பொதுமக்கள்லையும் கூட ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்லும் போது நிறைய ரிட்டையர் ஆனவங்க அவங்க வந்து டைரெக்டாக வந்துட்டு இந்த ஏஜில் வந்து நிறைய சர்வீஸ் பண்ண முடியல அப்படி கூட இருந்தாலுமே கூட annamalai அவர்களுக்காக அவர் வரணும் அப்படின்றதுக்காக அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பரப்புரையிலையும் அவங்களுடைய எண்ணங்கள் வந்து அடுத்த கட்டமா இந்த கோயம்புத்தூர்ல annamalai வந்துட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்க கூட பார்க்கலாம், அந்த வீடியோஸ் எல்லாம் கூட நம்ம கிட்ட இருக்கு.
கோயம்புத்தூர் மாவட்டம் வந்து நல்ல வளமிக்க மாவட்டம். இந்த மாவட்டத்தில் ஏற்கனவே தொழில் நல்லா முன்னேற்றம் கண்டிருக்கு. பட் அது இன்னும் எதிர்பார்த்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லாதனால நம்ம இப்போ annamalai அவர்கள் வந்து கோயம்புத்தூரை ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்து கொண்டு போக போகிறதா இருக்கார். ஏன்னா இது வளமிக்க ரிசோர்ஸ்ஃபுல் டிஸ்ட்ரிக்ட்டு. இப்போ ஐடி பார்த்தீங்கன்னா இங்கே நல்லபடியாக டெவலப் ஆகிட்டு வருது. கண்டிப்பாக இது வாய்ப்பு, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில் கொண்டு போகலாம். கண்டிப்பாக முடியும் madam.
Is a educated person. He has got a very good vision for the development of this country. டெஃபினட்டாக நல்லா பண்ணுவார், நிச்சயமாக இருக்கும். எங்களுடைய முழு ஆதரவும் அவருக்கு உண்டு.
நாங்கள் எல்லாருமே கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸு, ரிட்டையர்டான கவர்மெண்ட் சர்வெண்ட்டு. அதனால் நாங்கள் வந்து ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ், பேங்க் ஆஃபீஸர், நாங்கள் பேங்க் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே ரிட்டையர் ஆனவங்க. நாங்கள் எல்லாருமே முழு மூச்சாக அண்ணாமலையை ஜெயிக்க வைக்கிறதுக்காக உழைச்சிட்ருக்கோம்.
அதே மாதிரி பெண்கள் மத்தியில் வந்து ரொம்ப பெரிய ஆதரவு இருக்குது அண்ணாமலை அவர்களுக்கு. அவர் வந்தால் ஒரு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்றாங்க, தொழில் வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க, நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க, அதே மாதிரி நிறைய பாலிசிஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. Because கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் தொழில் நிறுவனங்கள் வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அடுத்த கட்ட ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு கோயம்புத்தூர் போகணும் அப்படின்னா இங்கே மத்தியில் வந்துட்டு பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் வெற்றி பெற்று ஆட்சியை அமைத்தா, அதே மாதிரி தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இந்த கோயம்புத்தூருக்கு அப்படின்னு பார்க்கும்போது த்ரூ அண்ணாமலை மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாங்க. இது ஹேப்பனிங்ஸ்.
அண்ணாமலை வரணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை, ரொம்ப நாளாக காத்திருக்கிறோம். அவர் வரணும், வந்து தான் கோயம்புத்தூருக்கு நல்லது நடக்க போகுது. எங்களுக்கு பிஜேபி வரணும். நாங்கள்லாம் நிறைய பேர் மாறிட்டோம். பிஜேபி தான் இங்கே வரும், அண்ணாமலை வெற்றி பெறுவார், அது ரொம்ப நிச்சயம். நிறைய பேர் வர்றாங்க, நிறைய பேர் மாறி இருக்கிறாங்க அவர் பக்கம். அண்ணாமலை வந்த பின்னாடி தான் கோயம்புத்தூர் வந்து பிஜேபிங்கிறத தெரிஞ்சிருக்குது, நிறையா மாறி இருக்கிறாங்க. முதல் மறைமுகமாக இருந்தாங்க, இப்போ முன்னாடி பப்ளிக்காக வந்து நாங்கெல்லாமே அப்படி தான் இருக்கிறோம். இந்த அளவுக்கு வெளியே வர்ற அளவுக்கு தெளிவாக இருக்கிறோம். வரணும், வெற்றி வரும்.
சரி, ஜுவல்லரி இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் நல்லா இருக்கணும். ஜுவல்லரி இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும் அப்படின்னாலே மொத்த இண்டஸ்ட்ரி நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த சர்ப்ளஸ் அமௌண்ட்டாக ஜுவல்லரி வாங்குவாங்க. அந்த சர்ப்ளஸ் அமௌண்ட் இங்கே இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரணும் அப்படின்னா எல்லா இண்டஸ்ட்ரி க்ரோ ஆகணும். இப்போ அந்த நொய்யல் ரிவர் கூட அந்த பெரிய விஷயம் அந்த கனெக்ட் பண்ணுறேன்னு இருக்கிறாங்க. அப்புறம் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு R&D centre வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் IIFT கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் இந்த மாதிரிலாம் செய்யும்போது கோயம்புத்தூர் வந்து வேற லெவலில் க்ரோ ஆகுங்க. விவசாயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொண்டாமுத்தூர் சைடு, அப்புறம் இந்த பக்கம் இந்த வீர கேரளம், இந்த எல்லா பக்கம் நல்லா விவசாயம் இருக்குங்க. பட் எல்லாமே வந்து இப்போ இண்டஸ்ட்ரியிலே கன்வெர்ட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டில் அந்த விவசாயம் நல்லா டெவலப் ஆச்சுன்னா இன்றைக்கி இருக்கிற டிமாண்டு, அதாவது அந்த டிமாண்டுக்கு அந்த அந்த விவசாயம் நல்லா இருந்துச்சுன்னா அது கண்ட்ரி will grow லாட்டுங்க. சரிங்க, எல்லாமே கண்டிப்பாக ஒரு பாசிபிளான விஷயம் தாங்க. எனக்கு தெரிஞ்சங்க அண்ணாமலை கிட்ட நானே பர்சனலாக பேசியிருக்கேங்க. He will not give any moon ப்ராமிஸுங்க. Is very very dynamic, intellectual, straight ஃபார்வர்டுங்க. எதுவுமே வந்துங்க பொய் சொல்லவே மாட்டாருங்க. கண்டிப்பாக பொய் சொல்ல மாட்டாருங்க. அதாவது ஒரு ஆண்டர்பிரனராக கூட நான் கூட வந்து ஒரு சந்தர்ப்பத்துக்கு ஒரு பொய் சொல்லலாம். பட் வந்து அண்ணாமலைஜி பொய் சொல்ல மாட்டாருங்க. அவர் கொடுத்த வாக்குறுதி எல்லாமே வந்து மனசு இருந்தால் அது கண்டிப்பாக எக்ஸிக்யூட் பண்ணுங்க. அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எதுவுமே வந்து ஒரு சந்திரமண்டலத்துலேருந்து ஏதோ பெரிய விஷயம் இறக்குறேன்னு சொல்ல கிடையாது, இங்கிருந்து அங்கே போய் ஏற்றுறேன்னு சொல்ல கிடையாதுங்க. இங்கே இருக்கிற விஷயம் செய்யக்கூடிய விஷயம் தான், எதுவுமே முடியாத விஷயம் எதுவும் கிடையாதுங்க. இன்றைக்கி இருக்கிற நம்ம கிட்ட இருக்கிற இன்னைக்கு பொருளாதாரோட சப்போர்ட்டும் நம்ம கிட்ட இருக்கிற மேன் பவரெல்லாம் வச்சு பார்த்தா அவர் கொடுத்த மேனிஃபெஸ்டோ வந்து கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணலாங்க. அதுவும் மேனிஃபெஸ்டோவும் வந்து பார்த்திங்கன்னா அவர் சும்மா வந்து ஜஸ்ட் லைக் that வந்து ப்ரிப்பேர் பண்ணலைங்க.
ஸோ இந்த ஒரு ஓகே இந்த
ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிஸ்ட்டை மீட் பண்ணியிருக்கிறாரு, எல்லா இண்டஸ்ட்ரிஸ்ட்டை மீட் பண்ணியிருக்கிறாரு.
எல்லாரும் மீட் பண்ணிட்டு எதெல்லாம் பாசிபிள் அது மட்டும் தாங்களா?
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கொடிஷியாவில் வந்துங்க ஒரு பிஸ்னஸ் பேக்ரவுண்ட் டேட்டாஸ் எடுக்கலாம், காமர்ஸ் இருக்குது அங்கே டேட்டாஸ் எடுக்கலாம், ஃபெடரேஷன் இந்தியன் எக்ஸ்போர்ட் கவுன்சில் இருக்குங்க அங்கே டேட்டா பேஸ் எடுக்கலாம். நாங்கள் ஜுவல்லர்ஸாக நாங்களும் நிறைய விஷயம் ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே
ஆஸ் அ காரிகராக, ஆஸ் அ மேனுஃபேக்சரராக ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மேனிஃபெஸ்டோ பார்த்தீங்கன்னா இது வந்து காப்பி பேஸ்ட் கிடையாதுங்க. ஆக்சுவலி டீப் டீப் தாட் கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே
He has taken very good time. அதாவது எப்படி தான் இந்த மனுஷன் வந்து பிரச்சாரமும் பண்ணிட்டு இந்த டெக்னிக்கலாகவும் பேசி சொல்யூஷன் கொடுக்குறாருங்க. நம்ம சும்மா வந்து எழுதுறதுலாம் ஈஸிங்க, சொல்யூஷன் கொடுக்குறாருங்க. கண்டிப்பாக பண்ணலாங்க. அந்த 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 ரோட் மேப் சொல்கிறாரு அவர். எம்ப்ளாய்மெண்ட் வந்து 10,000 எம்ப்ளாய்மெண்ட் தரேன், 20,000 எம்ப்ளாய்மெண்ட் தரேன்னு சொன்னார்னா சும்மா ஜஸ்ட் not return கொடுக்கலைங்க. அது சும்மா ஏதோ ஒன்று சொல்லலை. எம்ப்ளாய்மெண்ட் எப்படி வரும், எம்எஸ்எம்இ டெவலப் பண்ணால் இங்கே வந்து மேனுஃபேக்சரிங் க்ரோ ஆகும், ஐஎஃப்டி வந்து இங்கே க்ரோ ஆகும், அப்புறம் அதே மாதிரி ஜுவல்லரி பார்க் வந்தால் இங்கே இவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ரோட் மேப்ஸ் இந்த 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 க்ரோத்னா சாஃப்ட்வேர் க்ரோத் ஆகும், ஐடி க்ரோ ஆகும், அக்ரி க்ரோ ஆகும், இந்த இடத்துல ஒரு 2000 பேர் வேலை வாய்ப்பு இருக்குது, இங்கே 2000 பேர் வேலை வாய்ப்புன்னு சொல்லி அந்த ஒரு ஃப்ளோ சார்ட் தராருங்க.
ஓகே.
ஸோ this இது it's something out of the பாக்ஸுங்க. ஒரு பொலிட்டிக்கல் ஒரு எனர்ஜியே கிடையாது, இது வந்து வேறு மாதிரி எனர்ஜிங்க.
ஸோ இப்போ அடுத்து இப்போ annamalai வெற்றி பெற்றார்னா எந்த மாதிரி மாற்றங்களை எதிர்பார்க்கலாம்? அவர் சொன்ன மேனிஃபெஸ்டோஸ்லேருந்து எல்லாமே நிறைவேற்றுவார் நம்புறோமா?
ஆமாங்க. இப்போ என்னென்னா ஏற்கனவே வந்துட்டு சில விஷயங்களை வந்துட்டு நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லிட்டு பிளானிங் இருக்குது. அது இன்னும் ஃபாஸ்ட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா annamalai வந்து நடக்கும் அப்படின்றதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க மக்கள். இன்னொரு விஷயம் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும், 2026க்கு வந்து இது வந்து ஒரு அடித்தளம் நம்ம எடுத்துக்கலாம். 2024 இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனை பொறுத்த வரையிலும் annamalai அவர்கள் கோயம்புத்தூர்ல வின் பண்ணிட்டா இது எப்படி மாறும் அப்படின்னா, இப்போ எப்படி ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் போயிட்டு ஒரு வீடு ஃப்ளாட் வாங்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாடல் ஹவுஸ் காமிப்பாங்க இல்லையா, ஃப்ளாட்டை போய் பார்ப்போம், இப்படி தாங்க இருக்கும், இதாங்க ஹால், இங்கே தான் வந்து கிச்சன், இப்படி தான் வச்சுருக்கோம், விண்டோஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம் பார்த்துக்கோங்க, இப்படி தாங்க இருக்கும், உங்கள் ஃப்ளோர் வந்து 14 இல்லை 13 சொல்லி கொடுப்பாங்க. அதை பார்த்துக்க நம்ம 2 BHK வேணுமா 3 BHK வேணுமா பிளான் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் இது. கோயம்புத்தூரில் வந்துட்டு annamalai அவர்கள் வெற்றி பெற்றா அவர் சொன்ன மாதிரியே அவர் கொடுத்த இந்த மேனிஃபெஸ்டோ வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக நிறைவேற்றத்துக்கு எல்லா முயற்சியும் எடுக்கப்பட்டு சூப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க. அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் பட்சத்தில் 2026க்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்ளக்கூடிய விஷயம் சவாலாக இருக்குமா அப்படின்னு தாண்டி கோயம்புத்தூரை வந்து மாடலாக எடுத்து அவங்க பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு பாயிண்ட் கிடைச்சிரும். இங்கே பாருங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, கோயம்புத்தூர்ல நாங்கள் வின் பண்ணோம், சொன்னதை அப்படியே செஞ்சுருக்கிறோம், சொன்ன காலகட்டத்தை செஞ்சுருக்கிறோம், நான் சொன்ன மாதிரி இந்த மேனிஃபெஸ்டோ இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் ரொம்ப பக்காவாக சொல்லக்கூடிய அளவுக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காக அணித்தரமாக எவிடன்ஸோடு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க இம்ப்ரூவ்மெண்ட்டு கொடுத்துருவார். அப்படி கொடுக்கும்போது மற்ற இப்போ 6 தொகுதி அடங்கி சட்டமன்ற தொகுதி அடங்கி ஒரு கான்ஸ்டியூன்சி நம்ம பார்க்குறோம் இல்லையா, மக்களவை தொகுதி. அதே பார்க்கும்போது மற்ற எல்லா இடத்துலையும் எடுத்துக்கோங்க, எல்லா சட்டமன்ற தொகுதியிலுமே எடுத்துக்கோங்க, இந்த பேச்சு வந்து பரவலாக அடிபடும். இதுதான் சொல்லுவாங்க, கோயம்புத்தூர்ல மட்டும் பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு, எவ்வளோ டெவலப்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு, மத்தியிலையும் வந்துட்டு பிஜேபி இருக்கிறதுனால இப்போ மாநிலத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு மாற்றம் வரும், ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து வளர்ச்சி வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து ஆட்டோமேட்டிக்காக மக்கள் மத்தியில் வந்து ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு எடுத்துக்காட்டுக்கும் இப்போ இங்கே இந்த ஊரில் கோயம்புத்தூரில் பார்த்தீங்களா இவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்திருக்கு, இதை கொண்டு வந்திருக்காங்க, இதே தாங்க இங்கேயும் கொண்டு வருவாங்க, இதே தாங்க இந்த தொகுதியிலும் கொண்டு வருவாங்க அப்படின்ற ஒரு பேச்சு அடிபட ஆரம்பிச்சிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக 2026க்கு பாஜக வேட்பாளர்கள் வந்து மிக ஈஸியாக மக்கள் மத்தியில் ஒரு வேட்பாளராக போய் பேசுறதுக்கான பாயிண்ட்ஸும் அதிகம், மக்களும் வந்துட்டு வளர்ச்சியை நோக்கி மைண்ட் செட்டை வந்து மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் அரசியல் கட்சிகள் வந்து எலெக்ஷன் டைமில் வந்து காசு கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு தாட் வந்துட்டு இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் மத்தியில் எவ்வளோ மாறிடுச்சோ அது இன்னும் அதிகபட்சமாக மாறிட்டு யார் நல்லது பண்ணால் பெட்டராக இருக்கும், யார் வந்தால் சூப்பராக நல்லது பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கையை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி தான் இருக்கும். அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டால் ஒருவேளை இல்லை அப்படின்னு நம்ம பேசுகிறோம் வச்சுக்கோங்களேன், அப்படி இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. 2026க்கு பாஜக இப்போ வளர்ச்சி அடைந்து வருது இல்லையா, இது கூட இப்போ ரீசெண்டாக நேற்று இன்டர்வியூக்கு அவரே சொல்லியிருப்பார். ஆக்சுவலாக ஒரு நேஷனல் சேனலுக்குலாம் சொல்லியிருப்பார், ஏடிஎம்கே பற்றி சொல்லும்போது சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, ஒரு எஸ்டிபிஐ அவங்களோட வந்துட்டு ஒரு நேஷனலுக்கு எதிராக பேசக்கூடிய கட்சியோடலாம் வந்துட்டு கூட்டணி வச்சிருக்காங்க. இந்த ஸ்டாண்ட் வந்துட்டு ஜெயலலிதா அவர்கள் எடுத்திருக்க மாட்டார், பட் அவங்க இபிஎஸ் அவங்க எடுத்திருக்காங்கன்ற மாதிரி அதிமுகவை வந்துட்டு டேரெக்டாகவே தாக்கி பேசியிருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். பட் இது எல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 6லேருந்து 8 மாதம் ஆகும் இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம். அப்போ வந்து அவங்களே புரிஞ்சுப்பாங்க நம்ம எந்த ஸ்டாண்ட் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து எந்த நோக்கி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 2026க்கு பிஜேபியோட தலைமை எந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கும், திரும்ப கூட கூட்டணி வைப்பாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம பொறுமையாக பொறுத்து தான் பார்க்கணும் ஆக்சுவலாக. ஸோ எப்படி இருந்தாலும் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ 2026 வந்துட்டு எகெயின் கூட ஏடிஎம்கேவோட அலையன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டெல்லாம் சொல்லிட முடியாது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியும். அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா, அப்படிதான் நம்ம இங்கே எடுத்துக்கணும். இப்போது எண்ட் என்ன அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, வெற்றி பெற்றால் அது வந்து அந்த தொகுதியை வந்து ஒரு மாடல் கான்ஸ்டியூன்சியாக மாற்றிடுவாங்க. அதே மாதிரி வெற்றி பெறவில்லை அப்படின்னாலுமே கூட என்ன அப்படின்னா என்ன நடக்கும், இங்கே ஆல்ரெடி யாருடைய தோளிலும் நாங்கள் வந்து சாஞ்சிட்டு போகலை, ட்ராவல் பண்ண கிடையாது. நாங்கள் பாஜகவே எங்கள் தனியாக வந்து எங்களுக்காக நிறைய ஆதரவாளர்கள் இருக்காங்க, தொண்டர்கள் அதிகரிச்சுட்டாங்க, மக்கள் மாற ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ பாஜக வந்து தமிழ்நாட்டில் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு வருது அப்படின்றத நாங்கள் வந்து இப்போது இந்த எலெக்ஷன் முடிவுகளே பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்போ 26க்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து இன்னும் அதிகபட்சமான வளர்ச்சியை காமிக்கிறதுக்கு அவருடைய வாய்ப்பை எடுத்துக்க முடியும். ஸோ அதுக்கு அடுத்த வளர்ச்சியை நோக்கி அவங்க வந்துட்டு கிளம்பிடுவாங்க. அப்படிதான் இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். அதனால வெற்றி பெற்றாலும் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் தான், வெற்றி பெறவில்லை என்றாலும் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். ரெண்டு பக்கமே டைரக்ஷன்ஸ் அவருக்கு கரெக்டாகவே இருக்குது. அதனால இந்த இடத்துல வந்து பெரிய காம்ப்ளிகேட் பண்ணிக்கிற மாதிரியெல்லாம் பெருசாக இல்லை. ஸோ பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்ந்து வருது அப்படிங்கிறது வந்து ஃபேக்ட். இது சொல்லி தான் ஆகணும். ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது அப்படின்றதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு வந்துட்டு ஆர்குமெண்ட் பண்ணால் நயா பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மற்றபடி வந்துட்டு வளர்ச்சி அடைந்துக்கிட்டு தான் வருது பாஜக அப்படின்றது எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ மக்கள் மைண்ட் வாய்ஸ் எப்படி சேஞ்ச் ஆக போகுது, இந்த தேர்தல் முடிவு வந்த பிறகு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள், யார் வின் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அடுத்த கட்ட மூவ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.